அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice subscribe எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தன்னுடைய சமூகத்தை வந்து உயர்வாக பேசுகிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து வரலாற்றை வந்து புரட்டா தவறு தவறாக பேசிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய சமூகத்தை உயர்வாக பேசுகிறது வந்து என்றைக்குமே தப்பு கிடையாது. kalayanasundaram அவர் வந்து பேசுகிறாப்புல தப்பு தப்பாக வரலாற்றை பேசுகிறது, அவரோட சமூகத்தை உயர்வாக பேசுகிறது யாருமே தப்பு சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து வரலாற்றை வந்து தப்பாக பேசுகிறது வந்து மிகப்பெரிய தப்பு தான். தன்னுடைய சமூகம்தான் வந்து இருக்கிறதுலே வந்து மூத்த குடி, முதல்ல தோன்றுறது நாங்கள் தான், எங்ககிட்ட இருந்து தான் எல்லா சமூகமும் உருவாச்சு அப்படின்னு ஒரு புரட்டை நீங்களையும் பார்த்துருப்பீங்க. அப்படின்னு ஒரு புரட்டு வந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் பேசிகிட்டு இருப்பாப்புல. ஆனால் அதெல்லாம் உண்மையான்னு பார்த்தீங்கன்னா ஆக கலைஞிடத்து போய் அவர் சொன்னதுக்கு எதுவுமே அவர் சொல்கிறாப்புல சொல்லும்போது உங்களுக்கு வந்து நல்லது மாதிரி தெரியும். சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஓஹோ, உங்களுக்கு எப்படின்னா வரலாறு இன்றைக்கி வரலாறை பற்றி நம்ம படிக்கிறோம், வரலாறை பேசினாலோ நம்ம வரலாறை பேசினா சிலருக்குலாம் வந்து தூக்கமே வந்துடும். நம்ம ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு பாடம் எடுத்தாலே நம்ம தூங்கிடுவோம். அதனால் வரலாறை பற்றி பேசும்போது இப்போ நான் சில வரலாற்று தகவல் உங்களுக்கு சொன்னாலே உங்களுக்கு வந்து இதெல்லாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தோணலாம். ஆனால் வந்து kalayanasundaram என்ன பண்ணுறாப்புலன்னா வரலாறு பேசுகிறது கிடையாது, தன்னோட ஜாதியை வந்து ஏற்றி ஏற்றி பேசுகிற அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தெரியும். kalayanasundaram பே பேசுகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்ட் மாதிரி தெரியல. அதற்கு காரணமே அதுதான். என்னென்னா தன்னுடைய ஜாதியை வந்து ஏற்றி ஏற்றி பேசும்போது உங்களுக்கு அது ஒரு போதை மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து வரலாறை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது. உங்களுக்கு என்ன, நம்ம ஜாதியை பற்றி யாராவது உயர்வாக பேசுகிறானா, வசதி பேசுகிறானா, அது உங்களுக்கு பே போதும். அதே மாதிரி மற்ற சமூகத்தை வந்து தாழ்த்தி பேசுகிறானா, அவங்கெல்லாம் வந்து இப்படி, அவங்கெல்லாம் இப்படி இடம் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு தாழ்த்தி பேசுகிறானா, உடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷம். அவனுக்கு வந்து ஓஹோ ஓஹோன்னு கை தட்டுறது, அவனை வந்து புகழ்ந்து அவன் வீடியோஸில் போய் புகழ்ந்து பேசுகிறது, மற்ற வீடியோஸில் வந்து தரம் தாழ்த்தி பேசுகிறது, உங்களுக்கு வந்து அவ்வளோதான். மற்றபடி வரலாறை பற்றிலாம் எந்த கவலையும் இருந்த மாதிரி தெரில. வரலாற்றில் நம்ம ஒரு தகவல் சொன்னால் கூட அது உண்மையாக பொய்யான்னு கூட செக் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் தயார் இல்லை. உங்களுக்கு வந்து என்ன, உங்களுக்கு வந்து நம்மளை பற்றி எவனாட்டு நம்ம ஜாதியை பற்றி உயர்வாக பேசிட்டா அது உண்மையோ பொய்யோ கட்டுக்கதையோ எதுவும் கிடையாது. சும்மா வந்து பேஸ் பேஸ் சூப்பராக அண்ணா சூப்பராக பேசுகிறாப்புல அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஒரு போதை. இதை வந்து உங்களுக்கு கொடுத்தது kalayanasundaram. அது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. மூவேந்தர் மீடியா அப்படின்னு பேர் வச்சுக்கிறது, பாண்டியர் டிவி அப்படின்லாம் பேர் வச்சுக்கிறது. பேர் வச்சு உங்களுக்கு ஒரு போதை ஊசி மாதிரி அதை போட்டுக்கிட்டே வராங்க. ஓகேவா? வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தேடணும். ஓகேவா? நம்ம பாட்டம் போட்டம் பேர் தெரிலன்னு நம்ம தான் தேடி வந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த தேடுதல் கூட இல்லாமல் உங்களை ஆக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. சரி, ஓகே, அவர் சொன்ன விஷயத்துக்கு வந்துடும். kalayanasundaram சொல்லுவாப்புல, நாங்கள் தான் மூத்த குடி, நாங்கள் தான். ஆனால் உண்மைக்குமே மூத்த குடி யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
புறப்பொருள் வெண்பா மாலையில் வந்து அந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கிறது பாடல் வரிகளில். ஆனால் இந்த பாடல் வரிகள் தான் தமிழுக்கே வந்து தமிழ் மூத்த குடி, தமிழர்கள் தான் மூத்த குடி அப்படிங்கிற சொல்லப்படக்கூடியதுக்கும் இந்த பாடல் தான். அதுக்கும் இதை தான் இந்த பாடலை தான் எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூத்த குடி அப்படின்னா குடினா அந்த காலத்தில் ஜாதியை தான் குடின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இன்றைக்கும் சொல்லுவாங்களே தமிழ் குடி, குடிகளை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி குடி, மூத்த குடி அப்படின்னா ஜாதியை பற்றி தான் சொல்லப்படுறது. அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் சொல்லப்பட்ட அந்த பாடல், அந்த புறப்பொருள் வெண்பா மாலை டோட்டலாகவே மறவர்களை பற்றி தான் வர எழுதப்பட்ட ஒரு பாடல் புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை எல்லா முக்குலத்தோர் சமூகத்து இளைஞர்களோட வீட்டிலலாம் இருக்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்னு நான் சொல்வேன். அப்படின்னா அது புறப்பொருள் வெண்பா மாலை தான். ஒவ்வொருத்தரும் சமுதாய தலைவர்களும் இந்த புறப்பொருள் வெண்பா மாலை எல்லா இளைஞர்கள் கையிலையும் இருக்கணும். இந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் வந்து பார்த்திங்கன்னா மறவர்களோட போரை வந்து அப்படி ஒரு அழகாக பிரித்து ஒரு அழகாக வந்து எழுதியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா வெட்சி, கரந்தை, உளிங்கை, வாகை, பாடான், தும்மை அப்படின்ட்டு ஏழு ஏழு வகையாக பிரித்து அதை வந்து அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் அவ்வளவு அழகாக எழுதியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குடைநிலை, குடைநிலை அப்படிங்கிற ஒரு இது வருது. அதாவது இன்றைக்கி பாண்டியர்களோட வெண்கொற்றை கொடைன்னு சொல்லுவோம்ல, அந்த குடைநிலையை வந்து அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் மறவர்கள் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கொடையை, வெண்கொற்றை கொடையை என்ன செய்வாங்க அப்படி அதை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அதை தான் குடைநிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா படை வழக்கு, படை வழக்கு அப்படிங்கிறதும் அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் இருக்குது. அந்த படை வழக்கு அப்படிங்கிறது என்னென்னா மர மன்னர், அதாவது மரவேந்தர், அதை அந்த மன்னரையே வந்து மர maravar மன்னர், maravar அரசன் அப்படின்னு அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பார்த்திங்கன்னா அந்த படை வழக்கு அப்படிங்கிறது அந்த மறவரோட அரசன், maravar அரசரான அந்த மன்னர் வந்து தன்னுடைய தன் தன்னை போன்ற தன் சார்ந்த அந்த maravar மக்களுக்கு படையை வந்து பிரித்து கொடுக்காரு. படையில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கும், படையில் நம்ம நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறத பிரித்து கொடுக்கறதுக்கு பேர் தான் படை வழக்கு அப்படின்னு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து அந்த புறப்பொருள் வெண்பா மாலையில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து புறப்பொருள் வெண்பா மாலையை டோட்டலாகவே நான் இப்போ தான் அதை படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ டோட்டலாக புறப்பொருள் வெண்பா மாலையை பற்றி ஏ டு செட் நானும் படிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அதை பற்றி ஃபுல்லாக நான் சொல்கிறேன். வரலாறை தெரிஞ்சிக்க வேண்டியவங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து காணொலிகளை அடுத்தடுத்து போடுற காணொலிகளை பாருங்கள். வரலாறுலாம் எங்களுக்கு தேவையில்லப்பா, எங்களுக்கு எங்கள் ஜாதியை வசதி பேச அது த தப்போ இல்லை என்னவோ, யார் பாட்டன் முப்பாட்டன் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை வசதி பேசினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் இட்டு போங்க. சார் நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.